thozhugai ஏழைகளுக்கும் கடமை, வசதி உள்ளவர்களுக்கும் கடமை. thozhugai ஆரோக்கியமானவர்களுக்கும் கடமை, நோயுற்றவர்களுக்கும் கடமை. thozhugaiyai பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நின்று தொழ முடியாவிட்டால் அமர்ந்து தொழுங்கள், அமர்ந்து தொழ முடியாவிட்டால் படுத்தாகினும் நீங்கள் தொழுதாக வேண்டும். தொழுதால் தான் நீங்கள் முஸ்லீம். நீங்கள் பயணத்தில் இருந்தால் 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்தாக குறைத்தாகினும் நீங்கள் தொழ வேண்டும். போர்க்காலங்களில் தாக்குதல் எதிர்த்தாக்குதல் நடத்துகிற போர்க்காலங்களில் கூட ஒரு ரக்காத்து thozhugai கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஃபஜ்ரானாலும் லொஹரானாலும் அசாரானாலும் மக்ரிபானாலும் இசாவானாலும் ஐநேர கடமைகள் எல்லாம் ஒரு ரக்காத்தாக கூட போர் காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், என்றைக்கு அல்லாஹ் போர்க்காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் என்ற ஆயத்தை இறக்கினானோ அத்தோடு இந்த உலகத்தில் யாருக்கும் thozhugaiyai விட அனுமதியே கிடையாது என்றார்கள் சஹாபாக்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை thozhugai என்பது. எந்த ஒரு காரணத்தையும் கூறி thozhugaiyai விடுவது மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. 50 வயது 60 வயதாகியும் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் thozhugaiyai நினைத்து கூட பார்க்காமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய தவறு. மரணிப்பதற்குள் நீங்கள் தொழுகாக வேண்டும், thozhugai நிலைநிறுத்த வேண்டும், தொழுகைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும். காரணம், நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் செய்கிற இபாதத் அல்ல இந்த thozhugai. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதரின் மூலம் கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்தை அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நிறைவேற்றுவதற்கு பெயர்தான் thozhugai. திருக்குரானில் ஏராளம் ஏராளம் இறைவசனங்கள். 2வது அத்தியாயத்தின் 83வது வசனம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இஸ்ராயீல் மக்களிடத்தில் நான் ஒரு உடன்படிக்கை வாங்கினேன் என்கிறான் அல்லாஹ். வைது அஹத்னா